Welcome madam YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை செல்லூரில் நவீன் ஹோட்டல் தந்தூரி. இங்கே ஸ்பீக் லெவலுங்க. சாட்டர்டேனாலே இங்கே பார்பிக்யூலாம் நீங்கள் ஒன்று இருக்குது. செல்லூர் மார்க்கெட்டு அங்கேயும் இருக்குது. இன்னொரு பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொண்டாஞ்சாலை அங்கே ஒரு பிளேஸ் இருக்குது. ரெண்டு பிளேஸ் இருக்குது மதுரையில். தரமாக இருக்குது, வந்து சாப்பிட்டு பாருங்க. நம்ம கொண்டாஞ்சாலை எங்கே இருக்குன்னா கரெக்டாக நம்ம ஃபாத்திமா காலேஜ் போகிற ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குங்க நவீன். மதுரையில் வந்து செல்லூரில் வந்து நம்ம செல்லூர் மார்க்கெட் ஒரு பிளேஸ் இருக்குது. ரெண்டு ஹோட்டல் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க அப்படின்னா porata தான். அப்படியே பிச்சு porata பிச்சு போட்டு சாப்பிட வேணாம், அப்படியே முக்கி அப்படியே தொட்டு இப்படி சாப்பிடலாம். ஸோ தொட்டு தொட்டு பார்பிக்யூ, இங்கிட்ட லெக் பீஸு, இங்கிட்ட நெஞ்சு பீஸு, இங்கிட்ட தலை, இதான் இருக்கும். ஸோ பட்ஜெட்டுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால உங்களுக்கு பார்பிக்யூ ஒர்த்தாக இருக்கும். கிரில்லும் நல்லாயிருக்கும். ஹலோ ஹாய்ஸ், இன்றைக்கி நம்ம செல்லூர் நவீன் ஹோட்டலில் இருக்கோம். ஸோ நம்ம நவீன் ஹோட்டல் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு shawarma, grill, barbecue, chicken rice varieties செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க.
நவீன் ஹோட்டல்னாலே ஒர்த்து தான் எப்பயுமே. இங்கே ஒரு பிரான்ச் இருக்குது. இது போக கொன்னவாஞ்சலில் ஒரு பிரான்ச் இருக்குது. ரெண்டுமே ஹைலைட்டு தான். ஆனால் என்ன, நம்ம பையில தான் போடுவாங்க. என்ன சொல்கிறது, நேபாள் பாய்ஸ் அவங்க தான் ரைஸு சவர்மா எல்லாம் போடுவாங்க. ஆனால் ஒர்த்தாக இருக்கும். வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே அப்படியே என்ன சொல்கிறது, அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட சாப்பிட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே தான். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி இங்கே இருக்கிற விட கொணவாஞ்சலை ட்ரை பண்ணி பாருங்கள், அதை விட ஒர்த்தாக இருக்கும். நம்ம மதுரை ஸ்லாங்கில் சொல்லணும்னா மச்சான் உடச்சு விட்டாங்க மச்சான், அந்த மாதிரி தான் வந்து ட்ரை.